ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். டயட் இருக்கிறவங்களுக்காகட்டும் இல்லைன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு டாக்டர் வந்து அரிசி இருந்து சாப்பிடாம மில்லட்ஸை சேர்த்திக்க சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு மில்லட்ஸை வச்சு நம்ம எப்படி dosa போடுறது, எப்படி நம்ம idly செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டாக இருக்கும். அரிசி சேர்த்தாம நல்லா இருக்குமா, இல்லை கரெக்டாக வருமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். அது போல் உங்களுக்கு டவுட் இல்லாமல், ஒரு ஃபெயிலியர் கூட இல்லாமல் நல்ல சூப்பராக டேஸ்டியான இன்றைக்கி தெனை அரிசியில் தான் dosa செஞ்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு அரிசி சாப்பிடல அப்படிங்கிற ஒரு குறையே வராது. தெனை அரிசியில் இது போல் dosa செஞ்சு சாப்பிடும்போது idly dosa நம்ம சாப்பிடல அப்படிங்கிற ஒரு குறை உங்களுக்கு இருக்காது. அவ்வளவு ருசியாக இருக்கும். இது கூடவே ரொம்ப ருசியான வெங்காய chutney யும் செஞ்சிடலாம். பவுலில் ஒரு டம்ளர் தெனை அரிசி எடுத்துக்கலாம். தெனை அரிசியில் iron, phosphorus, magnesium, vitamin B இருக்குது. அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம். 4லேருந்து 5 முறை இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும். தெனை அரிசியில் தூசிகள் இருக்கும், அதனால் நல்லா முழுமையாக வாஷ் பண்ணிவிட்டு அரிசி உளுந்து முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா தெனை அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தெனை அரிசி நல்லா ஊறினா அப்படின்னா தான் கொர கொரப்பாட்டம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வரும். மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் நான் தண்ணி ஊற்றி இது போல் மாவில் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்க போகிறேன். இந்த தண்ணி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பொங்கி வரட்டும், அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு 8 மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். தெனை அரிசி தோசைக்கு காரசாரமாக வெங்காய chutney ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் 25 கிராம் சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் நார்மல் சைஸ் அதையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். 6லேருந்து ஒரு 7 பல் பூண்டு, பூண்டுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா, நான் ஒரு 7லேருந்து 8 வரமிளகா பக்கம் போட்டிருக்கேன். புளிப்பு தன்மைக்காக கொஞ்சமாக புளியும் தேவையான அளவுக்கு கல்லுப்பு.
போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் நல்லா இது போல் திக்காக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது போல் தண்ணியை ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. மிதமான சூட்லேயே இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே நல்லா வறுபட்ட உடனே அரைச்சி வச்சிருந்த வெங்காய சட்னியை ஊற்றிடலாம். மிதமான சூட்டில் வச்சு சட்னியை நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். மிக்சியில் இருக்கிற சட்னியை வலிச்சு சேர்த்திக்கிங்க, தண்ணி ஊற்றி சட்னியில் ஊற்ற வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்துட கலந்துட வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு கலரே மாறி இருக்கு பாருங்க. அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா இது போல் திக்காகி நல்லா திரண்டு வர்றது மாதிரி வைக்கணும். இது போல் திரண்டு வர திரண்டு வர வெங்காய சட்னியோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு கலந்துட்டுறலாம். தினை அரிசியாக இருக்கட்டும், வேறு எந்த மில்லட்டில் dosa idly செஞ்சாலுமே அதுக்கு நம்ம அரிசியில் செய்கிற அளவுக்கு ருசி இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம சைடிஷ் இப்படி ரெடி பண்ணோம்னா நல்ல ருசி கொடுக்கும். வெங்காயம் chutney பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நல்லா திக்காக செஞ்சுருக்கேன்னு எடுத்து சாப்பிட்றது போல் இருக்கணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சிருக்கோம் அப்படின்னா idly யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்காக ரெடி பண்ணியிருக்கறனால கொஞ்சம் தண்ணியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நான் உப்பு போட்டு கலந்து எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் மாவு கலந்து விடும்போது தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல் சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி நான் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இது நான்ஸ்டிக்குங்கிறதுனால நான் எண்ணெய் போடலை. நீங்கள் அயன் தவா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெய் விட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா dosa போடுங்க. நான் மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றும் போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். dosa பாருங்கள், நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ரெடி ஆயிருக்கு. திருப்பி போடணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம்.
மீதி உள்ள மாவுலையும் நான் தேவையான அளவுக்கு அதே மாதிரி dosa போட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அரிசி சேர்த்தாம இது போல் மில்லட்டில் dosa செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நான் மில்லட்ஸில் வெரைட்டி வெரைட்டியாக டிஃபன் ஐட்டம்ஸ், ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் செய்கிறேன். அது உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.